பேச்சுக்களில் ஆளுமை திறமை மேம்படும். குறுகிய தூர பயணங்களால் விருப்பம் நிறைவேறும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். எந்த ஒரு செயலிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. நுண்கலை கலைகளில் புதுமைகளை ஏற்படுத்துவீர்கள். அரசு வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் ஆதரவு கிடைக்கும். இணைய வர்த்தகத்தில் சிந்தித்து செயல்படவும். திறமைக்குண்டான உயர்வு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வீடு கட்டுவது சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். செங்கல் மற்றும் மணல் விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்.